துன்பங்கள் நெருக்கடிகள் நீங்க சிறந்த ஒரு பிரார்த்தனை. லா இலாஹ இல்லல்லாஹுல் அஸீமுல் ஹலீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அஸீம், லா இலாஹ இல்லல்லாஹு ரப்புஸ் ஸமாவாதி வ ரப்புல் அர்தி வ ரப்புல் அர்ஷில் கரீம். கண்ணியமிக்கோனும் பொறுமை மிக்கோனுமாகிய அல்லாஹுவைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை. மகத்துவமிக்க அர்ஷின் அதிபதியான அல்லாஹுவைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் சங்கைமிகு அர்ஷின் அதிபதியுமான அல்லாஹுவைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை. அறிவிப்பவர் அப்துல்லாஹிப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி 6346. துன்பங்கள் கஷ்டங்களின் போது ஓதுவதற்கு அல்லாஹ்வின் தூதர் கற்றுத்தந்த இந்த சிறந்த பிரார்த்தனையை நாமும் மரணமிட்டு ஓதி வருவோம்.